தமிழுக்கும் தாய்நாட்டிற்கும் தன்மானத்திற்கும் என் முதல் வணக்கம். இது உங்கள் your honour channel. இன்றைக்கி இந்த சேனலில் Bharatiya Nagarik Suraksha Sanhita 2023 BNSS அதை பற்றி பேச போகிறோம். அந்த இதில் அந்த சட்டம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, மொத்தம் அது வந்து ரெண்டு பிரிவுகள், ரெண்டு ஷெட்யூலாக வந்து இருக்குது. இதில் சட்டப்பிரிவுகள் 531 வரைக்கும் செக்ஷன்ஸ் வந்து இருக்குது. சிஆர்பிஎஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா 484 இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் 531 சட்டப்பிரிவுகள் வந்து இருக்குது. இது வந்து 39 சாப்டர்ஸில் கொடுத்துருக்காங்க. அதையும் தாண்டி 58 அட்டாச்மெண்ட் ஃபார்ம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த BNSS 2023 CRPC 177 செக்ஷனை வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. 14 செக்ஷனை வந்து நீக்கியிருக்காங்க. ஆக மொத்தம் இப்போ வந்து இருக்கக்கூடிய சட்டப்பிரிவு 531. ஸோ இது எப்போ வந்து அசன்ட் ஆச்சு அப்படின்னா 25 டிசம்பர் 2023 வந்து சட்டமாக்கப்பட்டது. சரி, இப்போ BNSSக்கு வந்துடலாம். 3 பிரிவுகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இதில் வந்து ஒன்றாவது பிரிவில் வந்து பார்த்திங்கன்னா செக்ஷன்ஸை பற்றி முழுக்க சொல்லியிருக்காங்க. இரண்டாவது பிரிவுகளில் ஷெட்யூலை பற்றி சொல்லியிருக்காங்க. ஷெட்யூலே மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 2 ஷெட்யூல் வந்து இருக்குது. ஒன்றாவது ஷெட்யூலில் வந்து என்னென்ன இருக்குன்னா, இந்த ஃபஸ்ட்டு ஷெட்யூல் அப்படிங்கிறதையே 2 பிரிவாக வந்து பிரிச்சிருக்காங்க. பார்ட் 1, பார்ட் 2. இந்த பார்ட் 1 வந்து பார்த்திங்கன்னா ஐபிசின்ட்டு முன்னாடி இருந்த அந்த குற்றங்கள் தான் இப்போ BNS 2023 அந்த ஐபிசியோட குற்றங்கள் பற்றி சொல்கிறாங்க. இந்த ஐபிசி குற்றங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்ட்டில் மொத்தம் ஒரு 6 காலங்கள் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த 6 காலங்களில் முதல் காலம் வந்து என்ன சொல்லுதுன்னா, செக்ஷன் 40, 51 இந்த மாதிரி ஆரம்பித்து 357 வரைக்கும் இருக்குது. சட்டத்தை பற்றி வந்து சட்டத்தினுடைய பிரிவுகளை பற்றி பேசுது. ரெண்டாவது காலம் வந்து பார்த்திங்கன்னா அது எந்த மாதிரியான குற்றங்கள், தெஃப்ட்டு, இன்ஜுரி, ஸ்டாக்கிங் இந்த மாதிரி இருக்கக்கூடிய குற்றங்களை பற்றி பேசுது. மூன்றாவது காலம் வந்து எடுத்துட்டா அந்த குற்றங்களுக்கான தண்டனைகள் என்ன, 3 வருஷமா, 7 வருஷமா, ஆயுள் தண்டனையா, மரண தண்டனையா, இந்த மாதிரி என்ன தண்டனைகள் இருக்கோ அதை பற்றி மூன்றாவது காலம் வந்து பேசுது. அடுத்து நான்காவது காலம் வந்து எடுத்துட்டிங்க அப்படின்னா இது காக்னிசபிள் அஃபென்ஸா நான் காக்னிசபிள் அஃபென்ஸா அப்படிங்கிறத பற்றி பேசுது. அதாவது வாரண்ட் இல்லாமல் கைது பண்ணுறதா இல்லை வாரண்ட்டுடைய கைது பண்ணக்கூடிய குற்றமா அப்படிங்கிறத பற்றி நான்காவது பிரிவு பேசுது. அதனுடைய ஐந்தாவது பிரிவு வந்து பார்த்திங்கன்னா பெயிலபிள் அஃபென்ஸா நான் பெயிலபிள் அஃபென்ஸா அப்படிங்கிறத பற்றி பேசுது. எதுக்கெல்லாம் பெயில் கொடுக்கலாம், எதெல்லாம் நான் பெயிலபிளாக இருக்குது அப்படிங்கிற அந்த விஷயத்தை பற்றி ஐந்தாவது பிரிவு வந்து சொல்லுது.
அடுத்தது விசாரணையோட அதிகாரம் எந்த நீதிமன்றங்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறது தான் ஆறாவது பிரிவு வந்து பேசுது. ஆறாவது காலத்தில் எந்த நீதிமன்றம் இதுக்கான விசாரணை அதிகாரத்தை கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது பேசுது. ஆக மொத்தம் ஒன்றாவது ஷெட்யூலில் பார்ட் 1ல் குற்றங்களும் அதற்கான சட்டப்பிரிவுகளும் அதற்குண்டான தண்டனைகளும் அதுக்குண்டான நீதிமன்ற விசாரணை அதிகாரங்களை பற்றியும் சொல்லுது. ஓகே, அப்போ ஃபஸ்ட்டு ஷெட்யூலில் செகண்ட் பார்ட் என்ன சொல்லுது அப்படின்னா கிளாசிஃபிகேஷன் ஆஃப் அஃபென்சஸ் அப்படிங்கிறத பற்றி சொல்லுது. குற்றவியல் சட்டங்கள், இது என்னன்னா தனிப்பட்ட குற்றவியல் சட்டங்கள் பற்றியும் சொல்லுது. ரேகிங், கேம்பிளிங் இந்த மாதிரி இருக்கக்கூடிய தனிப்பட்ட குற்றங்களை வந்து வகைப்படுத்தி கொடுக்குறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே 4 பிரிவு தான் சொல்லியிருக்காங்க. அதில் நம்பர் 1 வந்து பார்த்திங்கன்னா அஃபென்சஸ். இந்த அஃபென்ஸில் வந்து 2 to 2.5 வருஷத்துக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த குற்றங்களா, இல்லை 3 to 7 வருஷங்களுக்குள்ளார தண்டனைக்குரியதாக இருக்கக்கூடிய குற்றங்களா, இல்லை 7 to அதற்கும் அதிகமான வருஷங்கள் தண்டனைக்குரிய குற்றங்களா அப்படிங்கிறத பற்றி பேசுது. இதில் ஃபஸ்ட்டு நம்ம செகண்ட் 7 இயர்ஸ் அபோவ் அப்படின்னு எடுத்துட்டோன்னா அதில் வந்து பெயிலபிளா நான் பெயிலபிளா அப்படிங்கிறத பற்றியும் பேசுது. அதுவும் இல்லாமல் அந்த வழக்குகள் வந்து எந்த நீதிமன்ற விசாரணைக்கு வந்து எடுத்துக்க முடியும், எந்த நீதிமன்றம் வந்து விசாரணை அதிகாரத்தை கொண்டு இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் பேசுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 வருஷத்துக்குள்ளார ஒரு குற்றம் இருக்குது, அதுக்கான தண்டனை இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து பெயில் கிடையாது. இதுவே 7 வருஷத்துக்கு மேலே இருந்ததுன்னா பெயில் வந்து கிடைக்கும். சிலது 3 to 7 இருக்கிறதுல அதுலேயே வந்து பெயிலபிளும் இருக்குது, நான் பெயிலபிள் அஃபென்சஸும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒன்றாவது ஷெட்யூலில் குற்றங்களும் அந்த குற்றவியல் சட்டங்களும் அதற்கான தண்டனைகளும் அதை வகைப்படுத்துவதும் நீதிமன்ற விசாரணைகளை பற்றியும் தான் பேசுது. BHARATIYA NAGARIK SURAKSHA SANHITA வந்து 2023 அதனுடைய ரெண்டாவது ஷெட்யூல் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மொத்தம் 522 செக்ஷன் அதிலிருந்து வந்து ஆரம்பிக்குது. இதில் வந்து பாருங்கள், நிறைய ஃபார்ம்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட அதனோட பின்னிணைப்பாக 58 ஃபார்ம்ஸ், 58 படிவங்கள் வந்து இருக்குது. இதில் எப்படி வந்து சம்மன் அனுப்பணும், நோட்டீஸ் எப்படி அனுப்புறது, பாண்ட் எப்படி வந்து இருக்கும், ஆர்டர்ஸ் எப்படி வந்து இஷ்யூ பண்ணுவாங்க, search warrant, witness warrant, charges எப்படி வந்து இருக்கும் இப்படின்னு சொல்லிட்டு அந்த படிவங்கள் கொடுத்துருக்காங்க. அதில் தேவைக்கேற்ப நீதிமன்றங்களும் காவல்துறையும் வந்து சேஞ்சஸ் பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ சம்மன்ஸ் எடுத்துட்டோன்னா அக்யூஸ்டுக்கும் அனுப்புகிறோம், விட்னஸ்க்கும் அனுப்புகிறோம். இப்போ இந்த சம்மன் அனுப்புறதுல கரெக்டாக வந்து பேர் இருக்கணும், அட்ரஸ் இருக்கணும், அவங்கள தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் வந்து இருக்கணும், அதுக்கப்புறம் அவங்க எந்த நேரத்துக்கு ஆஜராகணும் அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லா விஷயங்களும் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு சாம்பிள் ஃபார்ம்ஸ் தான் அது.
எல்லா ஃபார்ம்ஸை காட்டிலும் ஃபார்ம் நம்பர் 33 அப்படிங்கிறது ரொம்ப கவனத்துக்குரியதாக இருக்கிறது. இந்த 33 அப்படிங்கிறது தான் எல்லா குற்றங்களுக்கும் குற்றச்சாட்டு படிவமாக அமைந்திருக்கு. இந்த படிவத்தில் ஒரு குற்றம் 1, 2, 3 அப்படின்ட்டு எத்தனை குற்றங்கள் இருக்கோ அதற்குண்டான குற்றச்சாட்டு படிவங்களாக வந்து இருக்குது. ஆக மொத்தம் பாரதிய நியாய் நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 செக்ஷன் 531 அது வரைக்குமே ஃபுல்லாக நம்ம படிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஷெட்யூல் 1 அண்ட் 2 ரெண்டுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஷெட்யூல் 1ல் காமனாக எடுத்துட்டிங்கன்னா அதனுடைய சட்ட பிரிவுகள், அதனுடைய குற்றங்கள், தண்டனைகள் பற்றி சொல்லுது. அதனுடைய ஷெட்யூல் 2ல் வந்து என்ன சொல்லுதுன்னா அதற்குண்டான படிவங்கள் பற்றி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம தெளிவாக தெரிஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா நீதிமன்றத்தில் ஏதாவது குறை இதில் இருந்தால் கூட நம்மளால் சேலஞ்ச் பண்ண முடியும். பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023 உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம திரும்ப இந்த புது சட்டங்கள் பற்றி பார்க்கலாம். நன்றி. அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.